ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. நம்ம ஏகே இது வரைக்கும் நடித்த படங்கள்லேயே ஏகப்பட்ட மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன் படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் ராவான இன்டென்ட் உள்ள ஒரு ஆர்ட் ஃபிலிம்ஸ் ஏதாச்சும் பண்ணியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி படங்களும் நம்ம ஏகே சிறப்பாகவே பண்ணியிருந்திருக்காரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆசை, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், வரலாறு, பில்லா 2, அமர்க்களம், மங்காத்தா போன்ற படங்கள்ல பார்த்தீங்கன்னா ஹீரோயிசத்துக்கு பெருசாக முக்கியத்துவம் கொடுக்காம தமிழ் சினிமாக்கு தன்னோட ஸ்டைலில் ஒரு ஆர்ட் ஃபிலிம் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே எஃபர்ட் போட்டு அந்த படங்கள் எல்லாம் நடிச்சிருப்பாரு. இப்பெல்லாம் ஏன் நம்ம ஏகே ஆர்ட் ஃபிலிம்ஸ் எதுவும் பண்ணாம வெறும் மாஸ் ஆக்ஷன் படமா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்பவும் சரி அப்பவும் சரி ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஆர்ட் ஃபிலிம் எடுத்தா விருது நிறைய கிடைக்கும், வருமானம் எப்படிப்பா கிடைக்கும் அப்படின்ட்டு நிறைய ஆர்ட் ஃபிலிம் டேரக்டர்ஸை ஒதுக்கி வச்சுட்டே இருக்காங்க. ஆனா வெற்றிமாறன், மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் போன்ற டேரக்டர்ஸ் எல்லாம் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே ரொம்பவே ராவான மேக்கிங் உள்ள படங்களை தான் அவங்க எடுத்துட்டு வராங்க. ஆனா இவங்க எடுத்துட்டு இருக்கிற ஆர்ட் ஃபிலிம்ஸ்க்கு எல்லாமே ப்ரொடியூசர்ஸ் இருந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவங்களோட முந்தைய படங்கள் விருதுகளும் நிறைய வாங்கியிருக்கும், பாக்ஸ் ஆஃபீஸில் நிறைய வருமானத்தை ஈட்டியிருக்கும். ஸோ அதனாலேயே இந்த மாதிரி மினிமம் கேரண்டி உள்ள ஆர்ட் ஃபிலிம் டேரக்டர்ஸை ஒரு சில தமிழ் ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்ணாம இருக்கிறதுனால தான் இன்னுமே தமிழ் சினிமாவுக்கு நிறைய நல்ல படங்கள் கிடைச்சிட்டு வருது. இப்போ தமிழ் சினிமாவுக்கு நிறைய தரமான படங்களை கொடுத்த ஒரு டேரக்டர் கூடி சீக்கிரமே நம்ம ஏகே கூட இணைஞ்சு ஒரு தரமான படம் ஒன்று பண்ண போறாரு. அந்த டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளம், விசாரணை, விடுதலை போன்ற நிறைய தரமான படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த வெற்றிமாறன் அவர்கள் தான் நம்ம ஏகே கூட இணைஞ்சு ஒரு தரமான படம் ஒன்று பண்ண போறாரு. இப்போதைக்கு நம்ம ஏகேயோட லைன் அப்ல விடாமுயற்சி, குட் பேட் அகலி படத்துல அபிஷியலா கமிட் ஆயிருக்காரு. இந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் டேரக்டர் வெற்றிமாறன் கூட இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாருன்னு இப்ப கிட்டத்தட்ட உறுதியா இருக்கு. இந்த AK64 படமும் ஏதோ ஒரு நாவலை பேஸ் பண்ணி தான் டேரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் எடுக்க போறாராம். இப்போதைக்கு சன் பிக்சர்ஸ் கிட்ட இவர் எடுக்க போற இந்த நாவலை பத்தி சொல்லி வச்சிருக்காரா. இந்த கதைக்கு அஜித் சார் ரொம்பவே பொருத்தமா இருப்பார் அப்படின்ட்டு ப்ரொடக்ஷன் சைடு இருந்து அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது பத்தி நம்ம ஏகே கிட்டயும் பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. கூடி சீக்கிரம் டேரக்டர் வெற்றிமாறன் கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வேண்டிக்குவோம். சப்போஸ் AK64 படத்தை டேரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் பண்ணா அந்த படத்துல நம்ம ஏகேவுக்கு வில்லனா தனுஷ் அவர்கள் நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.